வணக்கம் நண்பர்களே. இறந்து தன் உடலை விட்டு யமலோகம் சென்ற ஆன்மா எப்படி மீண்டும் வீடு திரும்புகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? கருட புராணத்தின்படி ஒருவர் இறந்த பிறகு அவரின் ஆன்மா முதலில் யமலோகம் அழைத்துச் செல்லப்படுகிறது. அங்கு சென்ற பின் 24 மணி நேரத்திற்குள் மீண்டும் அந்த ஆன்மா அது வாழ்ந்த வீட்டின் முன்பு யம தூதர்களால் விடப்படுகிறது. வீட்டின் முன்பு விடப்பட்ட ஆன்மா அங்கு உள்ளவர்களிடம் பேச முயல்கிறது. ஆனால் அதன் சத்தம் யாருக்கும் கேட்காது. பூமியில் தன் வாழ்க்கை முடிந்தது என்பதை உணராத அந்த ஆன்மா தன் உடல் 10 முழம் உயரத்தில் இருந்து தீயில் எரியப்படுவதைக் கண்டு கதறி அழுகிறது. உடல் முழுவதுமாக எரிந்த பின்பு பிண்டத்தாலான ஒரு சரீரம் ஆன்மாவுக்கு உருவாகிறது. இந்த புதிய சரீரம் 12 நாட்களுக்கு இறந்தவரின் வீட்டில் வைக்கப்படும் பிண்டங்களால் காற்றின் வடிவில் உருவாக்கப்படுகிறது. முதல் நாள் பிண்டத்திலிருந்து தலைப்பகுதியும் அடுத்த நாள் கழுத்து பகுதியும் என இறங்கு வரிசையில் படைக்கப்படுகிறது. இறுதியாக 12ஆம் நாளில் இந்த பிண்டங்கள் ஒன்றிணைந்து ஆன்மாவுக்கு வலி உணரும் தேகமாக மாறுகின்றன. இதனால் ஆன்மா பசியால் வாடுகிறது. யமனின் கணக்குப்படி 12ஆம் நாள் முடிவில் யம தூதர்கள் தோன்றி பிண்டத்தாலான அந்த சரீரத்துடன் ஒரு ஆண்டு கால யமலோக பயணத்திற்கு ஆன்மாவை அழைத்து செல்கின்றனர். இந்த ஓராண்டு கால யமலோக பயணம் மிகவும் கடினமானது. இந்த காலகட்டத்தில் ஆன்மா பல்வேறு உலகங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கும். கருட புராணத்தின் படி 16 நகரங்களை ஆன்மா கடந்துதான் யமலோகம் செல்ல முடியும். ஒவ்வொரு உலகமும் அதன் தன்மைக்கேற்ப ஆன்மாவிற்கு ஒருவித அனுபவத்தை அளிக்கும். சில இடங்களில் கடுமையான குளிர், சில இடங்களில் கொடும் வெப்பம், இன்னும் சில இடங்களில் பயங்கரமான மிருகங்கள் என ஆன்மா பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கும். ஆன்மா இந்த பயணத்தை வெறும் பிண்ட சரீரத்துடன் மேற்கொள்வதால் அது பசி, தாகம், வலி போன்ற உணர்வுகளையும் அனுபவிக்கும். இந்த நேரத்தில் பூமியில் உயிருடன் இருக்கும் குடும்பத்தினர் செய்யும் சிரார்த்தம், திதி போன்ற சடங்குகள் ஆன்மாவுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த சடங்குகள் ஆன்மாவின் பசியையும் தாகத்தையும் போக்கி அதன் பயணத்தை எளிதாக்கும் என்று கருட புராணம் கூறுகிறது. ஒவ்வொரு ஆன்மாவும் செய்த கர்மாக்களின் அடிப்படையில் இந்த பயணத்தின் தன்மை அமையும். நல்ல கர்மாக்களை செய்தவர்களுக்கு பயணம் சற்று எளிதாகவும், பாவம் செய்தவர்களுக்கு மிகவும் கடினமாகவும் அமையும். ஓராண்டு கால பயணம் முடிந்ததும் ஆன்மா யம தர்மராஜனின் சபைக்கு அழைத்துச் செல்லப்படும். யம தர்மராஜன் சித்திரகுப்தனின் உதவியுடன் ஆன்மாவின் அனைத்து கர்மாக்களையும், அதாவது அது செய்த நன்மை தீமைகளை சரிபார்த்து அதற்கேற்ப அடுத்த நிலையை தீர்மானிப்பார். இறுதியாக ஆன்மா மறுபிறப்பு எடுக்கலாமா அல்லது சொர்க்கம் நரகம் போன்ற உலகங்களுக்கு செல்லலாமா என்பது யமதர்மராஜனால் தீர்மானிக்கப்படும். நல்ல கர்மாக்களை செய்த ஆன்மாக்கள் சொர்க்கத்தை அடைந்து அங்கு பலவிதமான இன்பங்களை அனுபவிக்கும். பாவம் செய்த ஆன்மாக்கள் நரகத்தை அடைந்து தண்டனைகளை அனுபவிக்கும். இந்த தண்டனைகள் ஆன்மா செய்த பாவங்களுக்கு ஏற்ப வேறுபடும். சில ஆன்மாக்கள் செய்த கர்மாக்களின் அடிப்படையில் மீண்டும் மனித பிறவி எடுக்கலாம் அல்லது விலங்கு, தாவரம் என வேறு ஏதாவது ஒரு பிறவியும் எடுக்கலாம். இதுவே ஆன்மா தன் உடலை விட்டு பிரிந்து யமலோக பயணம் மேற்கொண்டு மீண்டும் பிறப்பெடுக்கும் கருட புராணத்தின் படி உள்ள விரிவான விளக்கம். இந்த ஒவ்வொரு கட்டமும் ஒரு ஆன்மாவின் பயணத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் பூமியில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நமது அடுத்த பிறவியை தீர்மானிக்கிறது என்பதை இது உணர்த்துகிறது.